நியாயாதிபதி கிதியோன் 300 வீரர்களை மட்டுமே பயன்படுத்தி மீதியானியருக்கு எதிரான போரில் வெற்றி பெற்றார். நிச்சயமாக இந்த வெற்றி கிதியோனின் அல்லது 300 வீரர்களின் வல்லமையால் அடையப்படவில்லை. ஆனால் கடவுளின் வல்லமையால் அடையப்பட்டது. இந்த போரின் மூலம் கடவுள் மட்டுமே தம் மக்களுக்கு இரட்சிப்பை வழங்க முடியும் என்பதை காட்டினார். இந்த வழியில் இஸ்ரவேலுக்கு துன்பத்தை ஏற்படுத்திய மீதியானிய இராணுவம் மறைந்து போனது. மாறாக இஸ்ரவேல் மீதியானரை ஆதிக்கம் செலுத்தும் அளவுக்கு வலிமையாகிவிட்டது. இந்த கட்டத்தில் இஸ்ரவேலுக்கு விரைவில் சமாதான காலம் வரும் என்று தோன்றியது. இருப்பினும் நீங்கள் நியாயாதிபதிகள் 8 படிக்கும்போது இஸ்ரவேல் ஏதோ விசித்திரமாக நடப்பது போல தெரிகிறது. கிதியோன் கடவுளின் வார்த்தையை பின்பற்றி சிலைகளை அழித்தபோது மக்களுக்கு பயந்து இரவில் இரகசியமாக நடமாடிய ஒரு மனிதனாக இருந்தான். அவன் அவ்வளவு கூச்ச சுபாவமுள்ளவனாக இருந்தான். இதன் காரணமாக இருக்கலாம், போரில் பங்கேற்காத எபிராயீமர்கள் பின்னர் அவரிடம் வந்து ஏன் அவர்களை போருக்கு அழைக்கவில்லை என்று ஆட்சேபித்தபோது அவன் அவர்களுக்கு இனிமையான விஷயங்களை மட்டுமே சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தினான். இருப்பினும் மீதியானியரை பின்தொடர்ந்து தாக்கும் செயல்பாட்டின் போது அவன் முற்றிலும் மாறுபட்டான். தனக்கும் சோர்வடைந்திருந்த தனது 3000 வீரர்களுக்கும் உதவாத சுக்கோத் மற்றும் பெனுவேல் மக்களை அவன் கடுமையாக தண்டித்தார். மீதியானிய தலைவர்களை கொல்லவும் அவன் சிறிதும் தயங்கவில்லை. கிதியோன் இப்பொழுது ஒரு பயனுள்ள நபராக மாறிவிட்டதாக தெரிகிறது. இஸ்ரவேலர்கள் கிதியோனிடம், நீயும் உன் மகனும் உன் பேரனும் எங்களை ஆளட்டும் என்றார்கள். அதற்கு கிதியோன், நான் உன்னை ஆளமாட்டேன், என் மகன் உன்னை ஆளமாட்டான், கடவுள் மட்டுமே உன்னை ஆளுவார் என்று பதிலளித்தார். சொல்வது எவ்வளவு அற்புதமான விஷயம்! அவர் இதை சொல்வதை பார்க்கும்போது அவர் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஒரு மனிதர் என்று நாம் சொல்லலாம். ஆனால் பின்னர் கிதியோன் கடவுள் ஒருபோதும் செய்ய சொல்லாத விசித்திரமான ஒன்றை செய்தார். தங்களை ஆளும்படி கேட்ட இஸ்ரவேலர்களிடம் தங்க காதணிகளை கேட்டார். மக்கள் மனமுவந்து கிதியோனுக்கு ஏராளமான தங்கத்தை கொடுத்தார்கள். 20 கிலோகிராம்களுக்கு மேல். கிதியோன் இந்த தங்கத்தால் ஆசாரிய ஆடைகளை செய்து தனது நகரத்தில் வைத்தார். கிதியோன் செய்த ஆசாரிய ஆடைகள் தங்களை பாதுகாக்கும் என்று இஸ்ரவேலர்கள் நினைத்தார்கள். அதனால் அவர்கள் அவர்களை வணங்கத் தொடங்கினர். இந்த வழியில் இஸ்ரவேலர்களுக்கு மற்றொரு சிலை உருவாக்கப்பட்டது. இதற்கு பிறகு கிதியோன் பல மனைவிகளை எடுத்துக்கொண்டு பல குழந்தைகளை பெற்றார். அவரது குழந்தைகளின் என் தந்தை ராஜா என்ற பெயர் கொண்ட ஒரு மகன் இருந்தான். இறுதியில் கிதியோன் மக்களால் சேவை செய்யப்பட்டார். அவரும் அவரது மகன்களும் இஸ்ரவேலின் ராஜாக்கள் என்று பாசாங்கு செய்தனர். கிதியோன் தனது பயமுறுத்தும் கடந்த காலத்தை நினைவில் வைத்துக்கொண்டு கடவுள் மட்டுமே தன்னையும் இஸ்ரவேலையும் ஆள முடியும் என்பதை நினைவில் வைத்திருந்தால் நல்லது என்று அவர் கூறினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக கிதியோன் அதிகாரத்தாலும் பொருளாலும் மிகவும் போதையில் இருந்ததால் தனக்கும் இஸ்ரவேலுக்கும் யார் உதவுகிறார்கள் என்பதை மறந்துவிட்டார். எல்லோரும் கிதியோனின் கதையை மீண்டும் ஒருமுறை நினைவு கூர்வோம். கடவுள் மட்டுமே நம்மை ஆள முடியும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது.